ஜனகர் கூறிய ஆத்மாவை அறியும் உள்விசார முறையை அறிந்து கொண்ட அஷ்டாவக்கிரர் மீண்டும் கேட்கின்றார். ஓ ராஜனே, அனாத்மா வஸ்துக்களிலிருந்து
வெளி விஷயங்களிலிருந்து மனமானது உள்நோக்கி திரும்புவதனால் அந்த ஆத்மஸ்வரூபம் தோன்றுகின்றது எனில், ஆழ்ந்த தூக்கத்தில் மனம் எந்தவிதமான அந்நிய விஷயங்களில் ஈடுபடாதவாறு உள்முகமாக திரும்பியிருக்கின்ற பொழுதும் அந்த ஆத்மஸ்வரூபம் அப்பொழுதும் தோன்ற வேண்டுமே. அது ஏன் தூக்கத்தில் விளங்கிக் கொள்ள முடியவில்லை? பிறகு ஏன் விழிப்பு நிலையில் இது போன்ற சாதனைகள் தேவைப்படுகின்றன?
என்று அஷ்டாவக்கிரர் கேட்டார். இவ்விதம் அஷ்டாவக்கிரரின் ஆட்சேபமான வார்த்தைகளையும் சந்தேகங்களையும் கேட்ட ஜனகராஜன் பின்வருமாறு கூறத் தொடங்கினார்.
முனிகுமாரரே, உங்கள் சந்தேகம் சரியானதுதான். ஆழ்ந்த உறக்கத்தில் மனம் வெளி விவகாரங்களை விட்டுவிட்டு உள்ளே திரும்புதல் உண்டு என்பதை எவ்விதத்திலும் மறுக்க முடியாது. ஆனால் ஆழ்ந்த உறக்கத்தில் மனம் தமோ குணத்தினை அடைவதனால் தன்னுடைய இயல்பான நான் என்ற அகங்காரத்தின் வலுவிழந்து காணப்படும். அப்பொழுது அது எதையும் அறிந்து கொள்ளும் ஆவலின்றி ஜடம் போலத்தான் இருக்கும். இந்நிலையில் திரும்பிய மனம் சித்தின் சொரூபத்தை எவ்விதம் அறிய முடியும்? அதாவது ஆழ்ந்த உறக்கத்தின் காரணமாக மனமானது செயலிழந்து ஜடம் போன்று மாறி சித்தை காணக்கூடிய தகுதியை இழந்து விடுகின்றது. ஜடம் சித்தை காண முடியும் என்றால் ஜடமான மரக்கட்டையும் சித்தை கண்டுவிடுமே. ஆகையினால் விழிப்பு நிலையில் உள்ள மனதிற்கு மட்டுமே எதையாவது அடைய வேண்டும் என்ற ஆசை இருப்பதனால் தற்பொழுது பற்றி கொண்டிருக்கும் ஒன்றை விட சிறப்பானது என்று மற்றொன்றை நினைத்தவுடன் இதை விட்டுவிட்டு அதை பற்றி கொள்ளும் திறன் கொண்டது. அதனால் மனதை மற்றொன்றின் மீது ஆசையை திருப்பிவிட்டால் விரைவில் அதை அடைய முயற்சிக்கும். இவ்வாறு வெளிப்புறத்தில் பல எண்ணங்களை விருத்தி செய்கின்ற மனம் உள்ளே திரும்புவது என்பது அன்றாடம் ஆழ்ந்த உறக்கத்தில் நடைபெற்றாலும் அது உள்ளே திரும்பியவுடன் உறக்கத்தின் காரணமாக அங்கு தமோகுணம் ஓங்கியிருக்கும் நிலையில் இருள் சூழ்ந்துள்ளதால் அதனால் ஆத்மாவை அறிய முடிவதில்லை. இதனால்தான் விழிப்பு நிலையில் இருமைகளால் சூழத்தராமல் அந்த ஏக அறிவை காணும் ஆர்வமுள்ள சுத்தமான மனம் தன் உள்ளே கவனித்தவுடன் அங்கு சித்தின் சுய பிரகாச நான் தன் சுய சொரூபத்தை விளக்குவதால் அந்த உண்மையான நான் என்பதுடன் இந்த பொய்யான அகங்கார நான் தன்னை இழந்து விடுகின்றது. இருமைகளற்ற தூய்மையான மனதினில்தான் அந்த சித்தானவள் விளங்குகின்றாள். இருமைகளால் சூழப்பட்ட எண்ணங்கள் அதிகம் கொண்ட மனம் சித்தை விளங்கிக் கொள்ளும் தகுதியை இழப்பதற்கு காரணம் தனக்கு வேறாக பலவற்றை துவைதத்தில் பார்க்கின்ற மனம் அத்வைதத்தில் சித்தை அறிய இடம் கொடுப்பதில்லை. அதாவது காலியான பானையில் நீரை நிரப்புவதற்கும் ஏற்கனவே நீர் நிரம்பிய பானையில் நீரை நிரப்புவதற்கும் உள்ள வித்தியாசமே இரண்டற்ற தூய்மையான மனதிற்கும் பலவற்றை பதித்து வைத்துக் கொண்டுள்ள மனதிற்கும் உள்ள வித்தியாசமாகும்.
இதுபோன்றே மனதில் இருமைகள் ஏதுமற்ற இன்று பிறந்த குழந்தைக்கும் தூய்மையான மனமிருந்தும் அந்த குழந்தை தமோகுணம் கூடிய மந்த நிலையில் உள்ளதால் அதனிடத்தில் சித் பிரகாசிக்காது. அதனால்தான் பிறந்த குழந்தைக்கும் ஒன்றும் விளங்குவதில்லை.
தன் முன்னே காட்சியாகும் எதையும் பிரதிபிம்பித்துக் காட்டும் குணமுடைய கண்ணாடியானது தன் மீது பூசப்பட்ட பாதரசத்தினை பிரதிபிம்பித்து காட்டுவதில்லை. ஏன் காட்டவில்லை என்றால், கண்ணாடியும் பாதரசமும் ஒன்றுபட்டிருக்கின்ற காரணத்தினால் கண்ணாடியிடம் பிரதிபிம்பம் உண்டாகவில்லை. ஆனால் கண்ணாடியின் குணம் பிம்பங்களை பிரதிபிம்பித்து காட்டும் தன்மை கொண்டது என்றாலும் தன்மீதே பூசப்பட்ட பாதரசத்தின் பிம்பத்தை அதனால் பிரதிபிம்பிக்க முடியாது. இது போன்றே ஆழ்ந்த உறக்கத்தில் மனம் தமோகுணம் கூடிய உறக்கத்துடன் ஒன்றுபட்டிருக்கின்ற காரணத்தினால் அது அந்நிய விஷயங்களை காணாது இருந்தும் தன்னுள்ளே திரும்புதலுக்கு இடமின்றி ஆத்மாவை அறிய முடியவில்லை. அதனால்தான் தூக்கத்திலிருந்து விழித்து எழுந்தவுடன் யாதொரு மூடத்தன்மை அனுபவிக்கப்பட்டதோ அது ஞாபகத்திற்கு மட்டுமே வருகின்றது. இதை அறியாத பலரும் ஆத்மாவை அறிய விரும்பி தியானம் செய்ய ஆரம்பித்து ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று ஆனந்தமாக தூங்கிவிட்டு விழிப்பு வந்தவுடன் நான் ஆனந்தமாக தியானத்தில் இருந்தேன் என்று தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கின்றனர். இவர்கள் மனதின் தமோகுண நிலையான அமைதியை சித்தின் அனுபவமாக தவறாக நினைக்கின்றனர். இவர்களது மனம் உறக்கத்தில் அமைதிக்கு போகாமல் தமோ குணத்திற்கு போகின்றது. இது தெரியாமல் ஆனந்தமான உறக்கத்தை ஆனந்தமான தியானம் என்று கூறுகின்றனர். ஏ ஜனக மகராஜனே, மனம் விழிப்பு நிலையில் எண்ணங்களற்ற அடங்கினால் ஆத்ம பிரகாசம் விளங்கும் என்றால், விழிப்பு நிலையில் பிராணாயாமம், வாசியோகம் போன்றவற்றினால் மனதை அடக்கி ஆத்மாவை அறிய முடியாதா? மனதிற்கும் பிராணனுக்கும் பிறப்பிடம் ஒன்றே. பல எண்ணங்களுடன் கூடிய நினைவே மனதின் சொரூபம். இதில் நான் என்ற நினைவே முதல் நினைவு என்றும் அதுவே அகங்காரம் என்றும் அறியப்பட்டது. அகங்காரம் எங்கிருந்து உற்பத்தியாகின்றதோ அங்கிருந்துதான் மூச்சும் வெளிப்படுகின்றது. இதில் மனம் அடங்கும் போது பிராணனும் அடங்கும், பிராணன் அடங்கும் போது மனமும் அடங்கும். அதுவே உறக்கத்தில் மனம் தமோ நிலையில் அடங்கியிருந்தாலும் அங்கு பிராணன் அடங்கவில்லை. காரணம், உடலின் பாதுகாப்பு கருதி உறக்கத்தில் உடல் மடிந்துவிட்டது என்ற சந்தேகம் தோன்றாமல் மூச்சு மட்டும் செயல்படுமாறு ஈஸ்வர நியதி ஏற்படுத்தியிருக்கின்றது. விழிப்பு நிலையில் மூச்சை அடக்கினால் மனம் அடங்கும். ஆனால் மூச்சை அடக்கி மனதை அடக்க முயற்சிப்பது ரஜோகுணத்தில் நடைபெறுவதால் ஆத்மா அங்கும் அனுபவப்படுவதில்லை. இந்த பிராணாயாமம், வாசியோகம் போன்றவைகளெல்லாம் மனதை அடக்க உதவியாக இருந்தாலும் இருமைகள் உள்ள நிலையில் மனம் தூய்மையாகாது.
ஏனெனில் பிராணன் அடங்கியிருக்கின்ற வரையில் மனமும் அடங்கியிருக்கும். பிராணன் வெளிப்படும் போது மனமும் வெளிப்பட்டு வாசனைகளின் வசத்தால் மீண்டும் அலையும். இந்த பிராணாயாமம், வாசியோகம் போலவே மூர்த்தி தியானம், மந்திர ஜபம், ஆகார நேமம் போன்ற அனைத்து சாதனைகளும் மனதை அடக்கும் பயிற்சி முறைகளே ஆகும். இந்த சாதனைகளை விட்டுவிட்டால் மனம் மீண்டும் அலைப்பாயும். இருப்பினும் விழிப்பு நிலையில் இருமைகளற்ற நிர்விகற்ப சமாதி நிலையில் மனம் ஆத்மாவில் அடங்கும் அனுபவமே ஆத்மானுபவமாகும்.
இந்த நிலையில் மனம் ஆத்மாவை அறிந்து அதற்கு சமமான தகுதியை சமம் கூட்டல் ஆதி சமாதி அடைந்துவிட்டதால் அதன் பிறகு வெளிப்படும் அந்த மனதிற்கு சுயமான சங்கற்பங்கள் ஏதுமின்றி ஈஸ்வர சங்கற்பத்தை மட்டுமே செயல்படுத்தும்.
அஷ்டாவக்ரரே, தூக்கத்திற்கும் சமாதிக்கும் என்ன வித்தியாசம் என்பதை விளக்குகின்றேன். கவனமாக கேளுங்கள். மனம் என்பது ஜீவன் என்று அறிந்தோம். ஒவ்வொரு ஜீவனும் அதனதன் சம்ஸ்காரங்கள் என்ற வாசனைகளுக்கு ஏற்ப அதற்கேற்ற உடலை எடுத்து வந்து அதன் வாயிலாக தன் ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சிக்கின்றது. இதில் நிறைவேறாத ஆசைகளின் அடர்த்தியின் காரணமாக என்னதான் ஆன்மீக விஷயங்களாக இருந்தாலும், யோகா தியானம் செய்தாலும், ஆத்ம ஞான விஷயங்களாக இருந்தாலும் அதன் புரிதல் இல்லாமல் அதன் வாயிலாக ஏதாவது தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியுமா என பல வகைகளில் முயற்சித்து இப்பிறவியில் சாத்தியமாகாமல் போனவுடன் மீண்டும் அந்த சங்கல்பங்களை கொண்டு அடுத்த பிறவி எடுப்பதற்கு மனம், அதாவது ஜீவன், தயாராகி விடுகின்றது. எதனால் இவ்வாறு மனம் அலைபாய்கின்றது என்று சற்று நிதானமாக சிந்தித்து பார்த்தோமானால், மனதினுடைய ஆசைகளின் மொத்த உருவமே இந்த ஸ்தூல உடல் என்பதினால் அவ்வாறு அதை செய்ய தூண்டுகின்றது. ஆசைப்படாத மனமே இல்லை. ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் கூட ஆசைப்படுகின்றது. அவைகளுக்கு மனதை பற்றியெல்லாம் தெரியாது. அது ஆசைப்படுவதை சண்டையிட்டாவது அடைய முயற்சிக்கும்.
ஆனால் மனிதனை பொறுத்தவரை மிகச் சிறப்பான விஷயமே இந்த ஆறாவது அறிவு. இந்த அறிவு அந்த ஆத்மாவின் வெளிப்பாடு. இது எல்லா ஜீவர்களிடத்திலும் இருந்தாலும் ஆத்மாவின் அறிவு பிரதிபிம்பிக்கின்ற ஆற்றல் அந்தந்த உபாதியை பொறுத்தே வெளிப்படும். அதனால்தான் ஓரறிவு ஜீவர்கள் முதல் ஆறறிவு மனிதன் வரை இந்த அறிவின் வெளிப்பாடு வித்தியாசப்படுகின்றது. இதில் ஆறறிவு படைத்த மனித உடல் கொண்ட உபாதி மட்டுமே மிக எளிதாக மனதனை விசாரிப்பதன் வாயிலாக ஆத்மாவை அறிய முடியும். மற்ற ஜீவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடையாது. இருப்பினும் சில மனிதர்கள் மனித உடலில் இருந்தாலும் இந்த ஆறாவது அறிவு நிலைக்கு உயராமல் இன்னும் ஐந்தறிவு படைத்த மிருகம் போன்றே வாழ்கிறார்கள்.
இவர்களது மந்த அறிவினால் ஆசைகளை அடைய மிருகம் போன்றே சண்டையிட்டு சாதிக்கின்றனர். அதனால் இவர்கள் தங்களுடைய ஆசைகளை பற்றிய அறியாமையினால் தன் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு தான் இருக்கின்ற வரை இன்பத்தை அடைய வேண்டும் என்ற லட்சியம் மட்டுமே இருக்கும். ஆனால் இன்பம் எங்கிருந்து கிடைக்கின்றது என்ற தெளிவு, அதாவது அறிவு மட்டும் இருக்காது. அதுவே மனதின் ஆசைகளையும் ஆசையின் பிறப்பிடமான மனதையும் அறிவினால் ஆராய்கின்றவர்கள் மட்டுமே மனம் போன போக்கில் போகாமல் சற்று யோசித்து முடிவுகளை எடுக்கின்றார்கள். இவர்களே தன்னை அறிய தகுதி உடையவர்களாக மாறுகின்றார்கள். இப்படிப்பட்டவர்களே இந்த மனம் என்பது யாது, ஜீவன் என்பவன் யார், நான் யார் என்ற விசாரணைகளை தொடங்கி தக்க குருமார்களை அணுகி விசாரம் மேற்கொண்டு அவர்கள் வாயிலாக சாத்திய சாதன ரூபமாக இருக்கின்ற இந்த பிரபஞ்சத்தில் முதலில் நான் யார் என்று தன்னிடத்திலேயே விசாரணையை தொடங்கி அதன் முடிவில் அழிவற்ற ஆத்மாவை அறிகின்றார்கள். நான் யார் என்று தன்னுடைய மனதை ஆராயாமல் மற்ற எந்த சாதனைகளை செய்தாலும் இவர்களால் அந்த சாதனைகளை சாத்தியமாக்கிக் கொள்ள முடிவதில்லை. அதனால்தான் அடுத்த சாதனையை தேடுகின்றார்கள். உதாரணமாக, ஒருவன் தினசரி பூஜையை சாதனமாக செய்கின்றான். பூஜையின் பலனாக அவன் விரும்புவது சாத்தியமாகிவிட்டால் பிறகு ஏன் அவன் கோவிலுக்குச் சென்று வழிபாடு என்ற அடுத்த சாதனையை தொடங்க வேண்டும்? இதுபோன்றே பல சாதனைகளை செய்பவன் அவன் விரும்புகின்றது சாத்தியமாகிவிட்டால் மற்றொரு சாதனையை அவன் நாடமாட்டான் இல்லையா?
ஆனால் அனுபவத்தில் என்ன நடக்கின்றது? அவன் செய்கின்ற சாதனைகள் எதுவுமே அவனுக்கு சாத்தியமாகாத காரணத்தினால் மீண்டும் மீண்டும் முயற்சித்துக் கொண்டே இருக்கின்றான். இதனால் மனம் மேலும் மேலும் பல சம்ஸ்காரங்களை சேகரித்து கொண்டு பல எண்ணங்களால் விசாலமான மனமாக மாறி பல காரியங்களைச் செய்து கர்மாக்களுக்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. அதுவே நான் யார் என்ற விசார மார்க்கத்தை சாதனையாகக் கொண்டு தன்னை, அதாவது மனதை ஆராயும் போது அந்த ஆராய்ச்சியின் முடிவில் கிடைத்த மிகப்பெரிய சாத்தியம் என்னவென்றால், ஜீவன், அதாவது மனம், தன்னை யார் என்று அறிந்து கொள்கின்றது. இவ்வாறு தன்னை அறிந்த மனம் ஜீவன் அதன் பிறகு அறிந்து கொள்வதற்கோ அடைவதற்கோ என்ன இருக்க முடியும்? தன்னை தன்னிடத்திலேயே ஒப்படைத்து சரணடைவதை விட வேறு ஒரு சாத்தியம் இருக்க முடியுமா? இதை சாதித்தவன் வேறு சாதனைகளை நாடுவானா? எது எப்பொழுதும் எதையாவது அடைய வேண்டும், அறிய வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்ததோ அதுவே தன்னை இழந்த பிறகு அடைவதற்கு என்ன உள்ளது? அறிவதற்கு என்ன உள்ளது? ஆசைப்படுவதற்கு என்ன உள்ளது? இப்படிப்பட்ட மனம் தன்னை அறிகின்ற அதி அற்புதமான சமாதி நிலையை விளக்குகின்றேன், கேளுங்கள்.
மனதிற்கு பிரகாச குணம் மற்றும் விசார குணம் என்ற இரண்டு குணங்கள் உண்டு. வெளி விஷயங்கள் ஏதுமற்ற எண்ணங்களற்ற நிலையில் மனமானது உள்முகமாக திரும்பி அது காணுகின்ற காட்சிக்கு பிரகாச குணம் என்று பெயர். மனமானது பல எண்ணங்களை தன்னிடத்தில் கொண்டு அதன் தன்மை இப்படிப்பட்டது என்பதை சப்த ரூபமாக அறிவதற்கு விசார குணம் என்று பெயர். மனமானது பிரகாச குணத்தில் எண்ணங்கள் ஏதுமற்று வெளி விஷயங்களை ஆராய ஒன்றுமில்லாத ஏகாந்த நிலையில் உள் விஷயமான ஆத்மாவை மட்டும் பார்க்கின்ற போது நிர்விகற்ப சமாதி உண்டாகின்றது. விகற்பம் என்றால் வேற்றுமைகள் என்று பெயர். பலவிதமான வேற்றுமைகளை கொண்ட எண்ணங்களற்ற நிலை நிர்விகற்பம் எனப்படுகிறது. அதாவது கண்ணை திறந்து கொண்டு அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கேற்றுக்கொண்டே உள்ளார்ந்த ஆத்ம விழிப்புணர்வுடன் நான், எனது, என்னுடையது என்ற அகங்கார மமகாரம் இல்லாமல் எல்லாம் அவன் செயலே என்ற சரணாகதி நிலையாக இந்த நிர்விகற்ப சமாதி உள்ளது. ஆகவே பல சாதனைகளைச் செய்து சாத்தியமாகாமல் இறுதியில் இந்த விசாரத்திற்கு வருவதற்கு பதிலாக இதை அறிந்து கொண்ட ஆரம்பத்திலேயே சித்த சுத்தி உண்டாக உள்முக விசாரம் மேற்கொள்பவன் இந்த நிர்விகற்ப சமாதி நிலையே ஆத்மாவின் ஆனந்த அனுபவத்தை அனுபவிக்கும் மனதின் அதி உன்னத நிலை என்பதை அறிந்து கொள்வான். அதே மனமானது விழிப்பு நிலையில் விசாரத்தை ஆராய்ந்தவாறு பேதங்களை அறியப்படுவதால் சவிகல்ப சமாதி உண்டாகின்றது. இந்த இரண்டு விதமான சமாதிகளில் விஷயங்கள் ஏதுமற்ற ஆத்ம நிஷ்டையில் நிலைத்திருக்கும் நிலைக்கு நிர்விகற்பம் என்றும், விஷயங்களை மூலமாக கொண்டு இது இப்படி அது அப்படி என்று விசார ரூபமாக பேதம் விளங்குவது சவிகற்பம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட நிர்விகற்ப சமாதி உண்டாக வெளிப்புற எண்ணங்களை தவிர்த்து உள்முகமாக மனதை திருப்பி ஞானக்கண் கொண்டு பார்த்தால் மட்டுமே உள்ளே இருக்கும் வஸ்துவாக காண்பவன் காட்சியில் காணப்படும் பொருளாக தானே இருப்பதை தன்னால் அறிய முடியும். இது சாதாரண ஊனக்கண்களை கொண்டு பார்த்து விசாரித்தல் போன்ற நடைமுறையாக இருந்தாலும் விசாரிப்பது எதை அல்லது யாரை என்ற அறிவு அவனிடத்தில் நிச்சயம் இருக்க வேண்டும். புறத்தை விசாரிப்பதினால் உண்டாகும் ஞானம் அகத்தை விசாரிக்கும் பொழுது அனுபவமாகும். இந்த அறிவைத்தான் மூன்றாவது கண் எனப்படுகின்றது. இந்த அகக்கண்ணை கொண்டு உள்ளே பார்த்து விசாரிப்பதை மட்டுமே விசாரணை அல்லது விசாரம் என்று இங்கு கூறப்படுகின்றது. விசாரித்து அறிய வேண்டிய விஷயம் விசாரிக்க தொடங்கியவுடன் ஒவ்வொன்றாக இதுவல்ல இதுவல்ல என்று தள்ளி முடிவில் இதுதான் அது என்ற ஒரு முடிவுக்கு வர முடியும்.
உதாரணமாக, ஒரு நண்பனின் வீட்டிற்கு செல்ல முயற்சித்து அதை பற்றிய அறிவு இன்றி அவனிடம் உன்னுடைய வீட்டை எப்படி அறிவது என்று கேட்டவுடன் அந்த நண்பன் பொதுவாக பச்சை வர்ணம் அடித்த வீடு என்னுடையது என்று கூறினால் அந்த ஞானத்தினால் எப்படி புரிந்து கொள்ள முடியாதோ, அதுபோன்று இதுதான் ஆத்மா என்ற ஞானத்தை வைத்துக்கொண்டு யாராலும் அதை அனுபவப்பட முடியாது. எனவே முதலில் இந்த பெயர் கொண்ட ஊரில், இந்த பெயரையுடைய பகுதியில், இந்த வீதியில் இந்த மரம் ஒன்று இருக்கும், அந்த மரத்திற்கு அருகே ஒரு கோவில் இருக்கும், அந்த கோவிலுக்கு நேரெதிர் வீடு என்னுடையது என்று இவ்வளவு விளக்கங்கள் கொடுத்தவுடன் தான் அறிய விரும்புபவனும் அதற்கான விசாரணையில் இறங்கி நேரடியாக அந்த ஊருக்கு சென்று, அந்த பகுதிக்கு சென்று, அந்த பகுதியில் உள்ள வீதி, மரம் மற்றும் கோவில் என இவைகளை தன் புறக்கண்களால் கண்டு இவைகளை அனைத்தையும் தள்ளி முடிவாக அந்த நண்பனின் வீட்டை அறிந்தால் மட்டுமே அது அவனது அனுபவமாக இருக்க முடியும். அதுபோல ஆத்மா என்பதை அனுபவமாக அறிய முயற்சிக்கும் போது அதை சார்ந்த மற்ற விஷயங்களையும் ஒவ்வொன்றாக அது இந்த உடலல்ல, இந்த மனமல்ல, புத்தி அல்ல, பிராணன் அல்ல என்று ஒவ்வொன்றாக விசாரித்து அவைகளை தள்ளினால் மட்டுமே முடிவில் அந்த ஆத்மாவை அனுபவித்து அறிய முடியும். இதற்கு மிக மிக முக்கியம் உள்ளே பார்க்கின்ற அறிவு என்ற ஞானக்கண்ணாகும். இந்த சிறிய அறிவு ஞானம் கொண்டு எப்படி அந்த பேரறிவை சித் ஐ அறிய முடியும் என்றால், ஒரு பெரிய தொகையை சம்பாதிக்க மூலதனமாக ஒரு சிறிய தொகையை முதலீடு செய்வது போலவும், ஒரு பெரிய மீனை பிடிக்க ஒரு சிறிய மீனை போடுவதும், ஒரு பெரிய கடனாளியாக மாற ஒரு சிறிய கடனை வாங்குவதும் எப்படி நம் நடைமுறையில் உள்ளதோ, அதுபோல நம்மிடம் உள்ள இந்த சிற்றறிவை கொண்டு மட்டுமே அந்த பேரறிவை, அதாவது ஆத்மாவை அறிய முடியும். அதுவும் ஆறறிவை கொண்ட மனிதன் மட்டுமே அறிய முடியும். இப்படிப்பட்ட அறிவினால் விசாரித்து அறிய விரும்புகின்ற விசார குணத்தை இரண்டு விதமாக பிரித்து அறியலாம். அதில் ஒன்று ஆந்தரம் என்றும் மற்றொன்று அபிநவம் என்றும் இருவகைப்படும்.
இதில் அபிநவம் என்பது அனுபவித்து அறிகின்ற அனுபவ சொரூபமானது. ஆந்தரம் என்பது மற்றவர்களின் அனுபவத்தின் வாயிலாகவோ அல்லது தான் முன்பு அனுபவித்த விஷயங்களை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அவைகள் வாசனைகளாக வெளிப்பட்டு சதா எதையாவது பற்றி கொண்டு எப்பொழுதும் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்ற நிலையாகும். இவ்வாறு விசார ரூபமான மனமானது இரண்டு சக்திகளுடன் செயல்பட்டு கொண்டுள்ளது. இதில் நன்றாக உறங்கும் நிலையில் மனதின் பிரகாச குணம் வெளிப்பட்டும் ஆத்மா நேரடியாக அனுபவப்படாததால் அதன் அறியாமை காரணமாக சித் அறியப்படுவதில்லை. அதுபோன்றே விழிப்பு நிலையில் மனதின் விசார குணம் வெளிப்பட்டும் ஆத்மா நேரடியாக அனுபவப்படாததால் இங்கும் அறியாமையின் காரணமாக சித் அறியப்படுவதில்லை.
இதனால்தான் எண்ணங்கள் ஒன்றுமில்லாத ஆழ்ந்த உறக்கத்தில் சித் விளங்குவதற்கு பதிலாக அங்கே ஒன்றுமில்லாத மகா சூன்யம், அதாவது வெறுமை விளங்குகின்றது. அதுபோலவே எண்ணங்கள் ஒன்றுமில்லாத விழிப்பு நிலையில் வெறுமையான மகா சூன்யம் விளங்குவதற்கு பதிலாக சித் விளங்குகின்றது. இந்த இரு நிலைகளில் மனம் எதில் ஒடுங்கினாலும் அந்த நிலையை மனோலயம் என்று கருதலாம். அதாவது மனம் எண்ணங்கள் ஏதுமின்றி தூக்கத்தில் சூன்யமாக இருந்தாலும் விழிப்பு நிலையில் சித்தை அறிந்து அதில் கரைந்தாலும் அதற்கு மனோலயம் என்று பெயர். சிலர் ஆழ்ந்த தூக்கத்தில் எண்ணங்களற்ற நிலையில் மனம் ஒடுங்குவதை சித் அனுபவமாக தவறாக புரிந்து கொள்கின்றனர். இந்த நிலையில் மனம் சத்துவ குணத்திற்கு பதிலாக தமோ குணத்தில் இருக்கும். இதனால்தான் தியானத்திற்கு போகின்றவர்கள் பெரும்பாலும் தூங்கிவிடுகின்றனர். பொதுவாக எண்ணங்களுடன் கூடிய கனவு மற்றும் விழிப்பு நிலைகள், எண்ணங்கள் ஏதுமற்ற சூன்யமான உறக்க நிலை என்ற இந்த மூன்று நிலைகளிலும் ஆத்மாவை ஒருபொழுதும் அனுபவமாக அறிய முடியாது. விசார ஞானத்துடன் கூடிய விழிப்பு நிலையில் ஆத்மாவை பற்றிய விசாரணை அறிவு மட்டுமே இருக்கும். ஆனால் அந்த சித் அனுபவமாகாது. அந்த ஆத்மா சித் அனுபவமாக வேண்டுமென்றால் எந்தவிதமான வெளியெண்ணங்களும் மனதில் உண்டாகாமல் நிர்விகல்ப நிலையில் மட்டுமே அது அனுபவமாக உணரப்படுகிறது. அஷ்டாவக்ரரே, நான் என் சுய அனுபவத்திலிருந்து எடுத்து சொல்லும் ரகசியத்தை இனி கேளும். இது தெரியாமல் உள்முக விசாரணையில் இருக்கின்றவர்களும் மோகத்தை அடைகின்றனர். நிர்விகற்ப சமாதியும் ஆழ்ந்த உறக்க நிலையும் விழிப்பு நிலையும் ஆகிய இந்த மூன்று நிலைகளில் நிர்விகற்ப சமாதியில் சித்து தனித்த அறிவாகவும், தூக்கத்தில் மனம் லயமாகி வெளியறியாமையிலும், விழிப்பு நிலையில் பேதம் பிளவுபட்ட தோற்றங்களாகவும் அறியப்படுகின்றது. இவ்வாறு அறியப்பட்ட விஷயங்களில் அறிவதில் ஒன்றுக்கொன்று முரண்பாடு இருப்பினும் இம்மூன்றுக்கும் ஆதாரமாக சித், அதாவது அறிவு மட்டுமே உள்ளது. விழிப்பு நிலையில் எண்ணங்கள் ஏதுமற்று எதையாவது வெறித்து வெற்று பார்வை பார்க்கின்ற பொழுது உண்டாகும் சமாதி அனுபவத்தை இன்னதென்று அறிய முடியாததற்கு காரணம் சமாதியில் முன் அனுபவமில்லாத காரணத்தால் அந்த சித் அனுபவத்தை உணர முடிவதில்லை. ஆனால் ஆழ்ந்த உறக்கத்தில் அறியாமை உள்ளதால் அங்கு சொரூபம் விளங்குவதில்லை. அதுபோலவே விழிப்பு நிலையிலும் விசாரத்திற்கு முன்னும் பின்னும் எண்ணங்களால் பேதம் உண்டாவதால் அங்கும் சொரூபத்தின் அனுபவம் உண்டாவதில்லை. அதனால் இந்த மூன்றிலும் எண்ணங்கள் ஏதமற்ற தனித்த விழிப்பு நிலை அனுபவமே நிர்விகற்ப சமாதி நிலைக்கு உயர்த்துகின்றது. இந்த சமாதி அனுபவமே சித்தை அனுபவமாக உணருகின்ற ஆனந்த அனுபவமாகும். இந்த நிர்விகற்ப சமாதி நிலை பெரும்பாலானோர்களுக்கு உலகியல் விவகாரங்களில் இருந்து கொண்டிருக்கும் போதே கூட சில வினாடிகள் உண்டாகின்றது. ஆனால் அவர்களுக்கு அதை பற்றிய முன் அனுபவம் இல்லாததினால் அது சமாதி நிலை என்று அவர்களால் அறிய முடியவில்லை.
சமாதியும் உறக்கமும் ஒன்று போல காணப்பட்டாலும் உறக்கம் போன்ற மூடத்தன்மை இல்லாதது சமாதி நிலை. இதில் உறக்கத்தை மூடத்தன்மை என்று கூறுவதற்கு காரணம், தன் நிலை இன்னது என்று அறிய முடியாத அறியாமை காரணமாக வெறுமை நிலை மட்டுமே அந்த தூக்கத்தில் விளங்குகின்றது. இதை சூன்யம், வெளி, சுழுத்தி என்று எந்த பெயர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அதனால்தான் உறக்கத்திலிருந்து விழித்து எழுந்தவன் என்னால் ஒன்றும் அறிய முடியவில்லை, ஆனால் ஆனந்தமாக தூங்கினேன் என்கின்றான். அதனால் இந்த அனுபவம் மூடத்தன்மை என்றே கருதப்படுகின்றது. ஆனந்தம் எதிலிருந்து உண்டாகின்றது என்ற அனுபவத்தை அறிய முடியாத அறியாமை சூழப்பட்ட ஜடத்தன்மை மட்டுமே இங்கு இருப்பதினால் இந்நிலையை மூடத்தன்மை கொண்டது என்று கூறப்படுகின்றது. இங்கு அறிவானது செயல்படவில்லை. ஆனால் நிர்விகற்ப சமாதியில் மூடத்தன்மை சிறிதும் இல்லை. நிர்விகற்ப சமாதியில் விளங்குகின்ற அந்த சித்தானவள் அகண்டாகாரமான பிரம்ம ரூபிணியும் கால தேசங்களை கடந்த தோற்றங்களை நாசம் செய்யக்கூடிய எங்கும் எதிலும் பரந்து விரிந்து தன் சுயத்தில் இருப்பாக உள்ள அவள் உறக்கத்திலுள்ள ஜடசக்தி போன்ற மூடத்தன்மை இல்லாமல் இருளை விலக்கி பிரகாசிக்கின்ற அறிவு சொரூபமாக மட்டுமே இருக்கின்றாள்.